உலகெங்கும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி பற்றிய பலன்கள் பார்க்க போறோம். ஸோ ராகு கேதுனால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள், ராகு கேது ஒரு வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை உருவாக்குவார் போன்றவற்றை நம்ம பார்க்கிறோம். இந்த ராகு எனப்படுபவர் வந்து போகாதிபதி. ஒரு ஜாதகத்துல யோகத்திலேயே அதியோகத்தை தரக்கூடியவர் யாருன்னா ராகு. அதியோகம்னா என்ன? Into ten X into twenty X அந்த மாதிரி இந்த மாதிரி அதியோகத்தை தரக்கூடியவர் ராகு. ஜாதகத்திலே ரொம்ப குறுகிய தாழ்வு மனப்பான்மை மாதிரி ரொம்ப எல்லாத்தையும் சுருக்கிடுறவர் யாருன்னா கேது. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன் ராகு கேது மாறுவது எங்கிருந்து எங்க மாறுகிறார்கள்? மீனத்தில் இருக்கும் ராகு பகவான் கும்பத்திற்கு வருகிறார், கன்னியில் இருக்கும் கேது பகவான் சிம்மத்திற்கு செல்கிறார். ஆன்டி கிளாக் வைஸா தான் இவங்க மூவ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன செய்ய போகுதுங்கிறத விரிவா பார்த்திடலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன். இது ரா கேது மூணாம் வீட்டில் இருந்தா முயற்சிகளை தடை பண்ணுவார், ராகு ஒன்பதுல இருந்தா அதிர்ஷ்டத்தை தடை பண்ணுவார்னு சொல்லுவாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தாலே ஓரளவுக்கு அடி விடும். இதுல இது ரெண்டு வேற இருந்தாலும் வேற ஒன்பதுல இருக்கார், இருந்தாலும் வேற மூணுல இருக்கார். சார் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு வித்தியாசமான நேரம். ஒன்பதுல இருக்கக்கூடிய ராகு பகவான் எப்படி தருவார்னா, அதாவது இவ்வளவு தூரம் வரும் சார் கத்தி வந்துட்டு அப்படி நகர்ந்து போயிடும். என்ன பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல அப்படி கூட்டு கூட்டமா ஓடியாருவாங்க, நம்மளாம் அடிக்க வராங்க, நான் இல்லை நான் இல்லை நான் இல்லைம்பிங்க. இந்த கூட்டம் அந்த பக்கம் தடுக்கி ஓடிடும். அப்ப என்ன பார்த்து வரலையா, அப்ப நான் இல்லையா அப்படிங்கிற மாதிரி உங்களை ஒரு பரபரப்புலேயே பீதியிலேயே வச்சிருந்திருப்பார் இந்த ராகு பகவான். இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் மீட்டருக்கு வந்து அந்த பரபரப்புலாம் அடங்கி, சரி அமைதியா உட்காரு, உனக்கு வேணுங்கிறது தன்னால வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப்பை உருவாக்குவார். அப்போ ஒன்பதுல இருக்கக்கூடிய ராகு நான் அலையிற போல இந்த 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 வேலையெல்லாம் நின்று போய் எனக்கு கீழே நாலு பேர் அவங்க வந்து அலைஞ்சி திரிஞ்சு ஆர்டர் பிடிச்சி என்கிட்ட வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க, நான் அதை பரிசீலனை பண்ணுவேன். அந்த மாதிரி நிலைமைகளை உண்டாக்குவார். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான், மூன்றுங்கிறது முயற்சிகளுக்கு இடமாகப்பட்டது, அது தாமதமாகும். சார் நல்லா புரிஞ்சிங்க, நல்லா புரிஞ்சிங்க, மனசு தெளிவாக வச்சுக்கோங்க. மீன மிதுனராசிக்காரர்களுக்கு ஒன்று தெளிவாக சொல்றேன். மூன்றுங்கிறது உங்களுக்கு அண்ணா தம்பிக்கான இடம். அந்த இடத்துல பாம்பு வரும்பொழுது அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை வரும். மிதுன மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா, கூட பிறந்த சகோதரராக இருந்தால் சகோதர உறவுகளிடம் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா நடந்துக்கணும், அளவா பேசணும், அளவா நடந்துக்கணும். அதே மாதிரி மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால சார் ஒரு பாம்பு இருக்கு, அந்த பாம்பு புத்துக்குள்ள போகுது. அந்த புத்துக்குள்ள போகும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, புத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி படம் எடுக்குது. நல்லா புரிஞ்சுங்க, நல்லா இப்படி படம் எடுத்தா அதான் ராகு. இந்த படம் கை அப்படி விரிஞ்சிருக்கு, தலை இவ்வளவு சின்னதாக தான் இருக்கும் பாம்புக்கு, அது விரிந்த த பிரதாபம் என்னை பத்தி தெரியுமா அப்படிங்கிறது அந்த பிரதாபம். இந்த பிரதாபம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அண்ணன் வருகிறார் அண்ணன் வருகிறார் மாதிரி தான் இந்த கான்செப்ட்.
ஸோ அந்த பிரதாபமா இருக்கிறது வந்து ராகு. அதே பாம்பு ஒரு புத்துக்குள்ள போனோம்னா தன் உடம்பு சுருக்கிக்குது இப்படி, அதான் கேது. கேதுங்கிறது என்னன்னா தாழ்வு மனப்பான்மை, தன் உடலை தானே சுருக்கி கொள்ளுதல் என்பது கேது, உடலை விரித்தல் என்பது ராகு. அவ்வளவுதான், சிம்பிள். அப்போ இந்த கேது மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது முயற்சிகள் வாய்ப்பு வந்தாலும், அட போங்க சார், அங்க போனா மட்டும் என்ன நடக்கவா போகுது, அவர் என்ன நமக்கு வாய்ப்பா கொடுத்துட போறாரு, அட ஏங்க சார் நீங்க வேற, ஒரே மழையா இருக்கு, இப்ப போனா நனைஞ்சிருவோம். எப்படி நட நமக்குன்னே ஏதாவது நெகட்டிவ் தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம இப்ப போனா நடக்காது, இது அப்படி ஆயிடும், இது இப்படி ஆயிடும். சார் உங்களுக்கு நீங்களே நல்லா புரிஞ்சிங்க, நம்மளுடைய மனது வந்து நம்மளை அது எவ்வளவு தடை பண்ணுது. நம்ம மனதை விட ஒரு பெரிய எதிரி நமக்கு யாரும் கிடையாது, நம்ம மனதை விட பெரிய நண்பனும் யாரும் நமக்கு கிடையாது. நம்ம மனதை கரெக்டா நீங்க கையாள தெரிஞ்சா மனதுதான் சிறந்த நண்பன், மனதை சரியா கையாள தெரியலன்னா மனதுதான் சிறந்த எதிரி. ரெண்டுமே மனது தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதை பொறுத்தவரையிலே நீங்கள் ஒரு காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அந்த மனதும் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணா அந்த காரியம் சீக்கிரம் முடியும். அதே ஒரு காரியத்தை நீங்க முடிக்க கூடாது என்று உங்கள் மனது முடிவு செய்து விட்டால் அந்த காரியத்தை முடிக்கிறதுக்குள்ளேயே இருபத்தி ஏழு அதை வேணாங்க, ஏங்க இது நல்லா இல்லைங்க, இது கலரே சரியில்லைங்க, உங்க மனசு அது ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஏன்னா அதுக்கு பிடிக்கல. அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ அப்போ இந்த மனதின் நீளம் வாழ்வின் நீளம்னு அதான் சொல்றாங்க. இந்த மனதை குறுக்கிற விஷயங்கள்லாம் மூணுல இருக்கக்கூடிய கேது பண்ணுவார். சகோதரர்களோட சண்டை, ஒரு சின்ன விஷயம் கூட தம்பிக்கிட்ட மறைக்காதீங்க, அண்ணா கிட்ட மறைக்காதீங்க. சித்தப்பா வழி பெரியப்பா வழியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அண்ணா தம்பிக்குள்ள மூணுங்கிறது வேற என்ன, தைரியஸ்தானம். ஒரு பயத்திலேயே இருப்பீங்க, நடுக்கமா இருக்கும். நமக்கு எதிராக என்னமோ நடக்குது, நமக்கு நம்மளுடைய வேலை போயிடும், நம்மளை பத்தி யாரோ மேனேஜர்கிட்ட ஏதோ சொல்றாங்க, அவர் இன்னைக்கு நம்மளை கூப்பிட்டு பேசின விதமே சரியில்லை, இன்னைக்கு ஒரு பணம் தர்ற மாதிரி சொன்னாரு, ஆனா நாளை கொடுப்பாரான்னு தெரியலையே, ஒருவேளை இல்லைன்ட்டாருன்னா என்ன பண்றது? நீங்களே நினைச்சுப்பீங்க, கேள்வி நீங்களே பதிலும் நீங்களே. ஒருவேளை அவர் தரலன்னா என்ன பண்றது, ஒருவேளை எப்படியானா என்ன பண்றது, ஒருவேளை அப்படியானா என்ன பண்றது, நீங்களே பயந்து பயந்து பயந்து. ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுங்கிறது அப்பாவோட உடல்நிலை. ரொம்ப முடியாதவங்களை அப்பாவா வச்சிருக்கீங்க, ஹாஸ்பிட்டல் இருக்காருன்னா தயவு செஞ்சு கேர்லெஸ்ஸா எடுக்காதீங்க. ராகுங்கிறவர் அப்பாவுக்கு ஜென்ம சத்ரு. அப்பாங்கிற ஸ்தானத்தை கெடுக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா ராகு. அப்ப அந்த அப்பா கூட கான்ட்ரவர்சிஸ் இருக்கிறவங்க, ஏதாவது நான் அப்பா தொழிலை எடுத்து செய்யறவங்க, அப்பாவை கேட்காம எதுலையும் கையெழுத்து போடாதீங்க, அப்பாவை கேட்காம எதுலையும் நீங்க பண்ணாதீங்க. அப்பா தான் உங்களுக்கு எல்லாம். ஏன்னா ஒன்பதுங்கிறது அப்பாவுக்குரிய ஸ்தானம். அந்த அப்பாவுக்குரிய ஸ்தானத்துல அந்த ஒன்பதுங்கிற இடத்துல ராகு வர்றதுனால பண்ணுவார். கடல் தாண்டி அப்படிங்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்ணியிருப்பீங்க. நான் வந்து இங்கிருந்து இது போகணும்னு நினைச்சேன் சார், நான் பர்முடா போகணும்னு நினைச்சேன், நான் வந்து லண்டன் போகணும்னு நினைச்சேன், நான் வந்து ஆஸ்திரேலியா போகணும்னு நினைச்சேன்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. அது கிடைக்குதோ இல்லையோ, உங்களுக்கு ஒரு ஆறு தாண்டும் யோகமாவது கிடைக்கும். ஆறு தாண்டும் யோகம்னா என்ன? ஒரு பக்கத்துல இருக்க துங்கபத்ரா நதி, யமுனா நதி, கிருஷ்ணா நதி, அந்த மாதிரி நதிகளை எதையாவது கடந்து பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்லயாவது உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
உங்க பிஸ்னஸ்க்கான சென்டர்ஸ் அப்படிங்கிறது, நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, இன்னும் பத்து கடை உருவாக்க போறீங்க. அந்த பத்து கடையும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி பக்கத்து மாநிலத்துல கிடைக்கும், பக்கத்து நாட்டுல கிடைக்கும்னு எதிர்பார்த்திருப்பீங்க. அது நடக்காது, பக்கத்து மாநிலத்துக்கு. அப்ப நீங்க கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். ஒன்பதுல இருக்கக்கூடிய ராகு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்னு ரெண்டு மூன்றை பார்க்கிறார். அதே மாதிரி கேது வந்து அதே மாதிரி ஒன்பதை பார்க்கிறார். இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து நான்காம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடம். இப்போ ப்ரமோஷன் இல்லாம போறது போன்ற விஷயங்கள்லாம் இது பண்ணுவார். ஸோ எதுலையும் ஒரு தாழ்வு மனப்பான்மை, அதான் நான் சொன்னல, ஒரு காரிய தடைகள் ஏற்பட்டு ஏற்பட்டு அது சரியாகும். மேனேஜர் நல்லா பேசிட்டு இருந்தார் சார், மத்தியானமா வாங்க அப்ரைசல் பத்தி பேசலாம், இந்த வருஷம் உங்களுக்கு நான் இந்த மாதிரி ப்ரொமோஷன் தரேன், உங்களுக்கு கீழே நிறைய ஸ்கோப்ஸ் வரும், அதெல்லாம் நீங்க தான் மேனேஜ் பண்ணணும், நீங்க தான் இதெல்லாம் பார்க்கணும் அதெல்லாம் பார்க்கணும் அதான் சொல்றாரு. அப்பாடா சந்தோஷம். நீங்க ஒய்ஃப்க்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிடுவீங்க, மத்தியானம் கூப்பிட்டுருக்கார், எனக்கு தெரிஞ்சு அவர் நல்லது தான் சொல்லுவார்னு நினைக்கிறேன், நான் தான் இனிமேல் இந்த டீமுக்கு ஹெட்டு, நான் தான் இப்படி அப்படி. மத்தியானம் போகிறதுக்குள்ளேயே அவருக்கு என்ன ஆயிடும், அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து சரிப்பா அப்புறம் பேசலாம் பண்ண கொஞ்சம் வேலை இருக்கான் பண்ணிட்டு போயிடுவார். நல்ல மூட்ல நல்லா சொன்னார். உங்க நேரம் நல்லா இருந்தா இன்னே கூட நடந்துரும். நாளைக்கு இதே மாதிரி அந்த மூட்ல வருவாருன்னு தெரியாது. இன்னைக்கு ஏதோ ஒரு நல்ல மூட்ல உங்கள்ட்ட நல்லது பண்ணலாம்னு நினைச்சு பேசினார். அதான் நம்ம நேர காலங்கிறது. நல்லா புரிஞ்சுங்க. என்னதான் நீங்க உங்க முயற்சியால என்னத்தை தான் ஜெயிச்சாலும் அட் the எண்ட்ல என்ன நடக்குதோ கிரகங்கள் நினைக்கிறது தான் நடக்கும். கிரகங்கள் என்ன பண்ணுதோ, நமக்கு யார் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களே குழப்பி விட்டா ஹெல்ப் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, இல்ல சார் நான் நான் இருக்கிற நிலைமைக்கு என்னால இப்ப முடியாது சார், நான் உங்களுக்கு பண்ணலாம்னு நினைச்சேன் சார், ஆனா அதுக்குள்ளே எனக்கு இந்த மாதிரி நடந்ததுனால நான் எப்படி சார், புரியுறதா இல்லையா? அப்போ இதுதான் நேர காலங்கிறது. நேர காலங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு ஒருத்தர் பண்ணலாம்னு நினைச்சா கூட அவருக்கு சுச்சுவேஷன், சார் நான் இப்போ உங்களுக்கு தரணும்னு நினைக்கிறேன், நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் தரலாம்னு நினைக்கிறேன், ஆனா இன்னைக்கு காலையிலேயே எங்க வீட்டுல ஒரு பிரச்சனை வந்துருச்சு திடீர்னு, என் குழந்தைக்கு இது மாதிரி சொல்லிட்டாங்க, ஏதோ ஒண்ணு ஃபீஸ் கட்ட சொல்லிட்டாங்க, மறந்துட்டேன் அதை, எனக்கு ஒரு பிரச்சனை. அப்ப நான் முதல்ல அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அப்புறம் என்ன சொல்லுவேன், சார் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அதுக்குள்ள எனக்கு ஒரு கமிட்மெண்ட் வந்துருச்சு, நான் அடுத்த வாரம் தரேன். டிலே ஆகுதா இல்லையா? அதுதான் நேர காலம். அதான் இந்த கேது டிலே பண்ணுவார். டிலே பண்றதுனால மைண்டு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி என்னடா நம்ம போற இடம்லாம் நமக்கு பிரச்சனை ஆகுதே, நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்பினா அது ஒரு பக்கம் வண்டி ஓடுதே, இது உங்களுக்கு மட்டும் தான் நடக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க. மிதுன ராசிக்காரர்களே, ஊர்ல இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு ஒரே ஒரு பலம் என்னன்னா, ராசியில குரு இருக்காரு, உங்களுக்கு கவலை இல்லை. பத்துல சனி வந்துட்டாரு, கவலை இல்லை. ராகு கேது உங்களுக்கு பெருசா ஒண்ணும் பண்ணாது. இருந்தாலும் இந்த பாம்பு உட்காந்துக்கிட்டே இருக்கும். இப்ப நாகாத்தம்மனுக்கு நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும். உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற புத்து கோயிலுக்கு போங்க, நாகத்துக்கு அடிக்கடி பால் ஊத்திக்கிட்டே இருங்க, நாகத்தை பார்த்து கும்பிட்டுட்டே இருங்க. திருநாகேஸ்வரம் போங்க, திருப்பாம்புபுரம் போங்க. நான் சொல்றது புரியுறதா? எங்கெங்கெல்லாம் பாம்புகளை கும்பிடுற இடமோ அங்கெல்லாம் போய் பாம்புக்கு பிரீத்தி பண்ணிட்டே இருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பாம்புக்கு பிரீத்தி பண்றீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு இந்த பிரச்சனைகள், முயற்சி தடைகள். சார் நல்லா புரிஞ்சுங்க. ஓடி வரீங்க, அப்படி ஓடி வரீங்க, உங்களை நிறுத்திட்டாங்க, நிறுத்திட்டு ஓடு அப்படிங்கிறீங்க, திரும்ப ஓடுறீங்க, ஓடி நிறுத்திட்டாங்க. எத்தனை தடவை சார் நின்று நின்று ஓட முடியும்? ஒரு ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலாவது தடவை அட போடா ஒண்ணு ஓட விடு, இல்ல நிக்க விடு. ஓட விட்டுட்டு நிக்க வைக்கிற, ஓட விட்டுட்டு நிக்க வைக்கிற, திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து, திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்துங்கிறது எனர்ஜி வரணும்ல, புரியுறதா இல்லையா? ஃபர்ஸ்ட்ல இருந்து ஓடுறதுக்கு எனர்ஜி வேணுமா இல்லையா சார்? ஸோ அப்போ அந்த மிதுன ராசிக்காரர்கள் எனர்ஜியை ஃபுல்லா ட்ரை பண்ணி விட்டுரும். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. முயற்சிகள் தடையாவதை பற்றி ஒரு நிமிடமும் வருந்தாதீர்கள். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்புமே முயற்சி தான். கவலை வேண்டாம். அடிக்கடி திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம், கீழ்ப்பெரும்பள்ளம்லாம் சென்று வழிபடுங்க, வெற்றியை கிடைக்கும்.